புதிய வருமான வரி மசோதாவில் புதியதாக எந்த வரியும் விதிக்கப்படவில்லை என ராஜ்யசபாவில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார்.
We're changing the 1961 Act itself in a way, removing it and bringing a new act. We won't remove it in total because there will still be some cases or some incidents which relate to that period, and therefore that 61 Act will continue in some form, only to the limited purpose of attending to those period relevant matters.
இதன் பிறகு இந்த மசோதா ராஜ்யசபாவில் நிறைவேற்றப்பட்டது. கடந்த 60 ஆண்டுகளுக்கும் மேலாக நாடு முழுதும் அமலில் இருந்த வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக புதிய சட்டம் இயற்றப்பட்டது. பழைய சட்டத்தில் இருந்த பல சிக்கலான நடைமுறைகள் களையப்பட்டு, எளிமைப்படுத்திய வடிவில் புதிய வருமான வரி மசோதா 2025 இயற்றப்பட்டது.
So this is the seriousness with which this country is looking at bringing a assessee-friendly, taxpayer-friendly act,
இதையடுத்து இம்மசோதாவை பா.ஜ.வைச் சேர்ந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த பிப்.
replacing the 1961 Act.
13ஆம் தேதி லோக்சபாவில் அறிமுகம் செய்தார்.
And it is a milestone which this country's financial system will face.
அப்போது பல்வேறு மாற்றங்களை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்ததால், தேர்வுக்குழுவின் பரிசீலனைக்கு மசோதா அனுப்பி வைக்கப்பட்டது.
I am shocked that the opposition doesn't want to participate in it.
பா.ஜ.வைச் சேர்ந்த ஸ்ரீ Baijayant Panda தலைமையிலான 31 உறுப்பினர்கள் கொண்ட இந்த குழு, 4575 பக்கங்கள் கொண்ட 285 பரிந்துரைகளை வழங்கியது.
And let me tell you, sir, initially, understanding the importance and the consequential nature of this, the opposition parties agreed in the Business Advisory Council,
இதையடுத்து அனைத்து பரிந்துரைகளையும் உள்ளடக்கிய திருத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதா லோக்சபாவில் நேற்று அறிமுகம் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது.
as the committee, Business Advisory Committee, that they will indeed participate in the Lok Sabha and also in the Rajya Sabha on this bill and debate it.
இந்த மசோதா இன்று ராஜ்யசபாவில் தாக்கல் செய்யப்பட்டது. இம்மசோதா மீதான விவாதத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியதாவது: வருமான வரி சட்டத்தின் சில பிரிவுகள் காலாவதியாகிவிட்டன.
And they were allotted 16 hours in Lok Sabha, 16 hours of debate in Rajya Sabha. Most often the opposition says, no, we don't want to discuss anything.
இதனால் புதிய மசோதா தேவையாகிறது.
We are asking for
புதிய மசோதாவை தயார் செய்யும் பணியில் வருமான வரித்துறை அதிகாரிகள் நேர்மையாக வேலை செய்தனர்.
people's interest, public's interest. We want to have charcha on this matter.
தொடர்ந்து பகுப்பாய்வு செய்தனர்.
We agreed for 16 hours of charcha, in Lok Sabha, 16 hours of charcha here.
1961ஆம் ஆண்டு வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வரப்பட்ட இம்மசோதா புதிய மைல்கல்லாகும்.
Okay, you had some protest, you want to march to the Election Commission, you went.
இம்மசோதா மீதான விவாதத்தில் எதிர்க்கட்சிகள் பங்கேற்காதது அதிர்ச்சி அளிக்கிறது.
But you came back. Participate. You agreed to give 16 hours time for this discussion.
சிக்கல்களை எளிமையாக்க வருமான வரிச்சட்டங்களை மோடி அரசு எளிமையாக்கி உள்ளது.
Where are they agreeing today?
புதிய சட்டத்தில் புதிதாக எந்த வரிகளும் விதிக்கப்படவில்லை.
And when we talk about tax and tax-related matters, they will say, no, you are imposing tax burden on the people.
பழைய சட்டத்தில் இருந்த சிக்கலான கட்டமைப்புகள் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தின.
Now let me tell you, prior to COVID onwards, 2019 onwards, Prime Minister Modi has given clear instructions.
மேலும் பல தவிர்க்கக்கூடிய சர்ச்சைகளை அதிகரித்துக் கொண்டே இருந்தது. இவ்வாறு அவர் பேசினார். இதன் பிறகு இம்மசோதா ராஜ்யசபாவிலும் நிறைவேற்றப்பட்டது.
COVID or no COVID, we shall not increase the tax burden on people.
மசோதாவின் சிறப்பம்சங்கள் நட்சத்திரக்குறி வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் முடிந்த பின்னரும் அபராதம் செலுத்தாமல் TDS எனப்படும் முன்கூட்டியே பிடித்த வரி தொகையை திரும்ப பெற முடியும்.
Not one paisa has been increased. And in fact, a new income tax scheme which was brought in so that people who still want to enjoy the benefits of some kind of deductions can remain in the old scheme.
பழைய வருமான வரி சட்டத்தில் இருந்த வார்த்தைகள், அத்தியாயங்கள் புதிய வருமான வரி சட்டத்தில் பாதியாக குறைக்கப்பட்டுள்ளன. மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் உட்பிரிவுகள் எளிமையாக்கப்பட்டுள்ளன.
But people who want to be paying less tax with or without deductions, we came up with a user-friendly new regime.
பழைய சட்டத்தில் முந்தைய ஆண்டு மற்றும் மதிப்பீட்டு ஆண்டு என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பலருக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில், அனைவரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் வரி ஆண்டு என்ற வார்த்தை மட்டுமே இனி பயன்படுத்தப்படும்.
And where consequentially every year of some kind of deductions and increase in the old scheme. But people who want to be paying less tax with or without deductions, we came up with a user-friendly new regime.
LIC, ஓய்வூதிய நிதி போன்ற குறிப்பிட்ட நிதி திட்டங்களில் இருந்து கிடைக்கும் கணிசமான தொகைக்கு இனி முழுமையாக வரி விலக்கு கிடைக்கும்.
And where consequentially every year we've been reducing both the rate and increasing the
குறு மற்றும் சிறு நிறுவனங்களின் வரி வரையறைகள் சீரமைக்கப்பட்டுள்ளன.